பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பவுல் ஒரு விஷயத்தை விசுவாசிகளுக்கு அல்லாவிட்டால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உறுதிப்படுத்துகிறார். ஒன்று, தேவனோடு கூட விசுவாசிகள் அல்லாவிட்டால் தேவனுடைய பிள்ளைகளுடைய உறவு எப்படிப்பட்டது, தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படி பார்க்கிறார், அல்லாவிட்டால் தம்முடைய பிள்ளைகள் தேவனுக்கு எப்படி இருக்கிறார்கள் என்பதை பவுல் சொல்லும் பொழுது முதலாவது அவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் அவருடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த பண்ணை அல்லாவிட்ட அந்த மாளிகையினுடைய சொந்தக்காரர் அவர் தேவன் ஒருவரே, இதற்கு வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவனுடைய திருச்சபையே, அப்படியானால் இங்கே ஒரு விஷயத்தை இங்கே பவுல் அழுந்த சொல்லுகிறார், நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள். எனவே நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள் ஆனபடியினாலே தேவனுடைய கரிசனையும் தேவனுடைய எண்ணமும் நம்மேலே வைக்கப்படுகிறது. இந்த மாளிகையை எப்படி அழகுபடுத்த முடியும், இந்த பண்ணையை எப்படி கனி தருகிற அல்லாவிட்டால் இந்த பண்ணையை இன்னமும் எப்படி மேன்மை உள்ளதாய் மாற்ற முடியும் என்பதாய் தேவன் அநேக முறை நம்மை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறார். சிந்திப்பது மாத்திரமல்ல, அதற்கு தேவையானவைகளையும் அவர் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்பதாய் வேதம் நமக்கு சொல்லி போகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இவைகளை எல்லாம் செய்வதற்கு தான் தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஊழியர்களுடைய தேவை அநேகமாய் இருக்கிறது என்பதாய் நாம் அநேக முறை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஊழியர்களுடைய தேவை என்ன? சோதரம், சபை ஊழியர்கள் அல்லாவிட்டால் தேவனுடைய பிள்ளைகளுடைய சோதரம் போதகர்களுடைய வேலை என்ன என்பதை இங்கே வேதம் காட்டுகிற பொழுது இவர்கள் சோதரம் தேவ திட்டத்தின்படி ஏற்படுத்தப்பட்டவர்கள். காரணம் என்ன?
ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் சோதரம் அவர் உண்டாக்கி அதிலே மனிதனை வைத்த பொழுது அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தார். பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அவர் மனிதனுக்கான வேலையை கொடுத்தார். இப்பொழுதும் ஊழியர்களை அதற்காக தான் தேவன் பயன்படுத்துகிறார். இங்கே அவருடைய மாளிகையும் அவருடைய பண்ணையும் அவர் அழகுபடுத்துவதற்காகவும் பண்படுத்துவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் ஊழியர்கள் இங்கே பயன்படுத்துகிறார். சில நேரங்களை கொத்தி, சில நேரங்களை எருவிட்டு, நீர் பாய்ச்சி, அந்த தோட்டத்தை சுற்றிலும் வேலி அடைத்து, அந்த தோட்டத்திற்குள்ளாய் சோதரம் வேறு யார் வந்து விடாதபடி அந்த தோட்டத்தையும் அந்த மாளிகையும் பாதுகாக்க வேண்டியது ஊழியர்களுடைய வேலை. எனவே சில நேரங்களிலே இதற்காய் அவர்கள் பிரயாசப்படுகிறார்கள். இதற்காய் சில நேரங்களில் திருச்சபை கடிந்து கொள்ளப்படுகிறது. இதற்காய் சில நேரங்களில் திருச்சபை அறிவு திருச்சபைக்கு அறிவுரை சொல்லப்படுகிறது. இதற்காய் சில நேரங்களில் திருச்சபைக்காய் சோதரம் அவர்கள் பிரயாசப்படுகிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய திருச்சபையே, எனவே தேவ ஊழியர்களின் சொல்லை கேட்கிற அந்த பண்ணை, தேவ ஊழியர்களின் சோதரம் கொத்து எருவிடலுக்கும் தேவ ஊழியருடைய பண்படுத்தலுக்கும் இந்த பண்ணை இது தன்னை அர்ப்பணிக்கிற பொழுது அது கனி கொடுக்கிறதாய் மாற முடியும். எனவே நாம் தேவனுக்கு சொந்தமானவர்களும் தேவனுடைய பண்படுத்தலுக்காய் அவருடைய வேலைக்காரர்களால் சோதரம் நாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த கிருபையினாலே நாம் கனி கொடுக்கிறவர்களாயும் தேவனுக்கு சொந்தமானவர்களானபடினாலே அவருக்கு நன்றி செலுத்தும்படியாகவும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பண்ணையும் உம்முடைய மாளிகையுமாய் இருக்கிறோம் என்பதாய் ஆண்டவர் எங்களுக்கு திருவுளம் பற்றிருக்கிறல்லவா. ஐயா, நாங்கள் உமக்கு சொந்தக்காரர்களாய் இருந்த ஆண்டவரே, எங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே, என் தேவனே, நாங்கள் சோதரம் அப்பா அப்பா அழகு உள்ளவர்களாகவும் நாங்கள் கனி உள்ளவர்களாகவும் மாறப்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களோடு கூட வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய தயவுள்ள கரம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய தயவுள்ள மகிமை எங்களை பாதுகாத்து கொள்ள என் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலும் தேவாவியாண்டிய மகிமை ஒவ்வொருவரையும் நிறைத்து கொள்ளட்டும். இந்த நாள் முழுவதும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து நடத்தும். போதுமானவராயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.